யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய நடன பதிவுகளில் நான் கூடுதலாக தாளங்களை போட்டு வந்துள்ளேன். அதற்கு பிறகு மாணவர்களுக்கு அதாவது நடனம் சம்பந்தமான தியரி நோட்ஸுகள், அதாவது அறிமுறைகள் வந்து தமிழில் உள்ளதால் அதை சில பேருக்கு இங்கிலீஷ் மாற்றி கொடுப்பது கஷ்டமாக உள்ளதால் நான் இலகுவாக, அதாவது வெளிநாட்டில் நடனம் பயிலும் மாணவர்களுக்கு இலகுவான முறையில் நான் சில சில பாயிண்ட்ஸ் ஃபார்மில் இங்கிலீஷில் நான் நோட்ஸுகள் போட்டுள்ளேன். அதை விட என்னிடம் பல பேர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. எனக்கு அதுக்கு பதில் என்னட்ட இருந்து கிடைப்பதை விட நடனம் கற்ற மாணவர்கள் அல்லது நடனத்தை கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள் அல்லது பழைய ஆசிரியர்கள் அவர்களுக்கு உரிய கருத்துக்களையோடு நான் அதை பகிர்ந்தால் நல்லா இருக்கும் என்ற எண்ணத்தில் நான் இந்த வீடியோவை போடுகின்றேன். அதாவது ஒரு நடன கலைஞர், அதாவது நடனம் பயிலுகின்ற மாணவர் அரங்கேற்றம் செய்வது வந்து படித்து முடித்த பிறகு செய்வது சிறந்ததா, அல்லது படித்து கொண்டு இருக்கிற வகையில், அதாவது நாலாவது ஐந்தாவது ஆறாவது கிரேட் படித்து கொண்டு இருக்கும் பொழுது அரங்கேற்றம் செய்வது நல்லதா? படித்து என்னுடைய கேள்வி, படித்து முடித்த பின்பு அரங்கேற்றம் செய்வது சிறந்ததா, இல்லை படித்து கொண்டு இருக்கும் சிறு வயதிலேயே அரங்கேற்றம் செய்வது சிறந்ததா, அல்லது எந்த வயது அரங்கேற்றத்துக்கு சிறந்தது என்றது என்னுடைய கேள்வி. நிறைய பேருக்கு அந்த கேள்வி இருக்குது. அதாவது வெளிநாடுகளில் என்றுதான் சொல்லலாம், வெளிநாடுகளில் அரங்கேற்றம் என்பது ஒரு ஸ்டைல் ஆகிவிட்டது. அதாவது நாங்கள் இலங்கையில் அரங்கேற்றம் படிக்கிற காலத்தில் அரங்கேற்றம் என்று சொன்னால் எப்பயாவது இருந்துட்டு ஒரு அரங்கேற்றம் காண்றது மிகவும் அரிதாக இருந்தது. ஆனால் வெளிநாடுகளில் அரங்கேற்றம் என்பது மிகவும் ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது. அதாவது இந்த காலகட்டத்தில் வந்து என் பிள்ளை அரங்கேற்றம் முடிச்சுட்டு அரங்கேற்றம் முடிச்சுட்டுன்னு சொல்லுவீன மொழியை அவர்களுக்கு அந்த திறமை இருக்கா இல்லையா என்றதை சொல்வது போல தெரியவில்லை. அதாவது அதை வாழ்த்துபவர்கள் கூட ஏனோ தானோ காசுக்கு வந்து சொல்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்காமல் உண்மையான கலைஞர்கள் உண்மையான நல்ல திறமையோட நிறைய பேர் அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க. நானும் அது பார்த்துருக்கிறேன். அந்த பிள்ளைகள் நிறைய டைம் எடுத்து காலம் எல்லாம் எடுத்து அந்த ஆசிரியர்கள் படுற கஷ்டம் உண்மையாக கஷ்டமாக இருக்கும். ஆனால் சில பேர் அந்த கேள்வியை வந்து எனக்கு கேட்டிருந்தாங்க. எனக்கு அந்த பதில் எனக்கு சொல்ல தெரியலை. அதனால் நான் உங்கள்கிட்ட பதிலை கேட்குறேன். உங்களால் முடிந்தால் எனக்கு அந்த பதிலை தாருங்கள். அதாவது புலம்பெயர் நாடுகளிலோ என்று சொல்லலாம், கூடுதலாக இலங்கையை நான் இங்கே மென்ஷன் பண்ண வரையில்லை, நாடுகளில் அரங்கேற்றம் செய்வது படித்து முடித்த பிறகு செய்வது நல்லதா, அல்லது படிக்க படித்து கொண்டு இருக்கும் பொழுது செய்வது நல்லதா? அந் இன்னும் ஒரு கேள்வி, அந்த அரங்கேற்றம் செய்வதற்கு எத்தனை வயதுக்கு மேலே அரங்கேற்றம் செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பது எனக்குரிய கேள்வி. அந்த கேள்வியை மற்றவர்கள் முன் வைத்தபடியால் நான் உங்களிடம் கேட்டு அந்த பதிலை கொடுக்கலாம் என்று இருக்கின்றேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச நல்ல நல்ல கமெண்ட்ஸ்களை நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன். Thank you so much.